வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ஒரு அசாதாரண சூழ்நிலையில் தேவரூபன் ரதி தேவியின் திருமணம் நடக்கிறது. ரதி தனக்கு திருமணம் ஆனதை தன் அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தாலியை மறைத்து பிறந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அவ்வப்போது புகுந்த வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் சென்று தன் காதல் கணவனை பார்த்து வருகிறாள்.
தேவாவும் ரேணுவும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அதுவும் ரதியை அவ்வப்போது திரும்பி பார்த்து, என்ன ரெண்டு பேரும் இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்காங்க? ஐயையோ, இந்த ரேணு ஏதாச்சும் உளறிட்டாளா? ரதி அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தாள். ரேணு வாயை திறந்தாள். ரதிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனா என்ன ஆனா? ரதி தன் கைகளை கட்டி புருவத்தை உயர்த்தி ரேணுவை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தாள். அதிர்ச்சியில் ரேணு, ஒண்ணுமில்ல, பர்த்டே விஷ் பண்றதுக்காக வந்தேன். வா ரதி, நம்ம போய் சாப்பிடலாம் என்று ரதியின் கையை பிடித்து இழுத்துச் சென்று விட்டாள் ரேணு. தேவா ரேணுவை பற்றி ரதியிடம் கூறிவிடுவானோ என்ற பயத்தில், ஏய், ஏதாச்சும் சொன்னியா என கேட்டாள் ரதி. இல்ல, நான் சும்மா தான் பேசிட்டு இருந்தேன் சமாளித்தாள் ரேணு. நல்ல வேளை எதுவும் சொல்லல, பெருமூச்சு விட்டாள் ரேணு. ரதி பாட்டியை ஒரு சேரில் அமரச் சொல்லிவிட்டு அவருக்கு வேண்டிய உணவை எடுத்து வந்து கொடுத்தாள். ரதியும் ரேணுவும் பாட்டியுடன் சேர்ந்து சாப்பிட்டார்கள். தேன்மொழிக்கோ இந்த பஃபே உணவு என்பது பரிச்சயம் இல்லாத ஒன்று. அவள் என்ன செய்வது என்று தவித்து நின்று கொண்டிருக்க, என்ன சாப்பிடாம வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற என்று அங்கு வந்த ரோஹன் தட்டை எடுத்து டிஷ்யூ பேப்பரில் துடைத்து கொண்டே கேட்டான். நான் அப்புறமா சாப்பிட்றேன் என்றாள் தேன்மொழி. ஏன் பசிக்கலையா என்றான். ரொம்ப ரொம்ப பசிக்குது. ஆனா எங்க ஊர்ல நீளமா டேபிள் போட்டு அதுல வாழை இலை போட்டு வரிசையா உட்காந்து பரிமாறுவாங்க. இங்க என்னடானா தட்டை எடுத்துட்டு போய் கேட்டு கேட்டு வாங்கணுமா, சங்கடமா இருக்கு என்றாள் தேன்மொழி. ஓ, உனக்கு பஃபேல சாப்பிட்டு பழக்கம் இல்லையா? சரி, என் கூட வா என்று அவளுக்கும் ஒரு தட்டை எடுத்து இரண்டு கைகளில் இரண்டு தட்டுடன் உணவை ரோஹன் வாங்கி கொண்டிருக்க தேன்மொழி அவனுடனே சென்றாள். இரண்டு கையில் தட்டுடன் நின்ற ரோஹனை அவன் அண்ணன் பார்த்திபன் பார்த்துவிட்டு புரியாமல் நெற்றியை சுருக்கினான். தேன்மொழி அவனிடமிருந்து ஒரு தட்டை வாங்கி கொண்டாள். ரோஹனை தனியாக அழைத்த பார்த்திபன், ஏய், யாருடா அந்த பொண்ணு? அவளுக்கும் சேர்த்து நீயே சாப்பாடு வாங்கிட்டு வர என்றான் கரகரப்பான குரலில். அண்ணா, அது தேவா அண்ணாவோட ரிலேஷன்.
பாவம் கிராமத்து பொண்ணு, பஃபே பழக்கம் இல்லைன்னு சொன்னா, அதனால தான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு என்று அவன் முடிப்பதற்குள், நீ என்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு காலேஜில் இன்டர்னல் எக்ஸாம் இருக்குல்ல, படிச்சியா என்றான். இதோ சாப்பிட்டுட்டு போய் படிக்கணும் அண்ணா என்றான் ரோஹன் பவ்யமாக. ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல, சீக்கிரமா கிளம்பு, போய் படிக்கிற வேலையை பாரு என்று அவனை அதட்டி விட்டு சென்றான் பார்த்திபன். இங்க வந்தும் நிம்மதியா விடாம எக்ஸாமை பத்தி பேசி உயிரை வாங்குறான். இவனும் ஒரு பொண்ணையும் பார்க்க மாட்டான், என்னையும் லைஃப்ல செட்டில் ஆக விட மாட்டான். கடவுளே, நான் வேற யாராச்சுக்கும் தம்பியா பிறந்திருக்கலாம், என்னை ஏன் இவனோட பிறக்க வச்ச என்று முணுமுணுத்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தவனின் சட்டையில் மசாலா சிந்திவிட அதை கவனித்த தேன்மொழி தன் கையில் இருந்த கைக்குட்டையை எடுத்து சட்டையில கரை பிடிச்சிட்டா போகாது என்று துடைத்துவிட சில்லென வீசும் காற்றில் கோடை மழையில் நனைந்தது போல இருந்தது ரோஹனுக்கு. பாட்டி சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் ஓய்வாக உட்கார்ந்திருந்தார். தன் நண்பர்களுடன் பேசிவிட்டு ரதியிடம் வந்த தேவா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு நினைச்சேன், நீ ஏன் என்கிட்ட சொல்லாமையே சாப்பிட்ட என்றான். நான் தான்ப்பா அவளை சாப்பிட சொன்னேன் என்றார் பாட்டி. அதனால என்ன, நீ சாப்பிடும்போது இன்னொரு பாட்டி சாப்பிடட்டும் என்றார் பாட்டி சிரித்து கொண்டே. தேவா, டிரைவர் இருந்தா என்னை வீட்டில் விட சொல்றியா, மாத்திரை போடணும் என சொன்னார் பாட்டி. சரி பாட்டி என்றவன் டிரைவரை வர சொல்லி பாட்டியை வீட்டில் விட்டு விடும்படி கூறினான். பாட்டி நீங்க போங்க, தேன்மொழிய நான் வரும்போது கூட்டிட்டு வந்துடுறேன் என்றான் தேவா. பாட்டி கிளம்பிவிட வந்தவர்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு ஒவ்வொருவராக கிளம்பிவிட்டார்கள். தேவா சாப்பிட தட்டை எடுத்துக்கொண்டு ரதியை தேடினான். அவள் அங்கு இல்லை. தேன்மொழி, ரோகன், அசோக், சித்ரா என்று ஆளுக்கு ஒரு புறம் தேடினார்கள். தேவா ரதிக்கு போன் செய்தான். இப்பதானே நான் பாட்டி பக்கத்துல லட்டுவை பார்த்தேன் என்றான் ரோஹன். தேவா தான் டென்ஷன் ஆகி போனான். செல்லம்மா எங்க போயிருப்பா யோசித்தான் தேவா. ஒருவேளை நேரமாச்சுன்னு வீட்டில் தேடுவாங்கன்னு கிளம்பி போயிட்டாலோ என்று சித்ரா கேட்க, வீட்டுக்கு போனா சொல்லிட்டு தானே போவா என்றான் தேவா. அப்போ இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பா, வாங்க பார்க்கலாம் என்றாள் சித்ரா. தேவாவால் எதையும் யோசிக்க முடியவில்லை. சில வினாடிகள் தன் கண்களை இறுக மூடி திறந்தவன் அங்கு வட்டமாக போடப்பட்டிருந்த சேர்களில் ஒன்றில் அமர்ந்தான். ரேணுவையும் காணோம். ரெண்டு பேரும் தான் கிளம்பி இருக்கணும். அதான் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் ரதி இருந்துட்டு இப்பதானே வீட்டுக்கு போயிருக்கா, பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு ஆபீஸ்ல பார்த்துக்கலாம் என்றான் அசோக். வந்தவர்கள் எல்லோரும் கிளம்பிவிட தேவா மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தான். அவன் மனதில் சலனம். தேன்மொழி போனை வைத்துக்கொண்டு சமூக வலைதளத்தில் வீடியோக்களை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சேரின் மீது கலட்டி வைத்திருந்த தன் கோட்டை எடுத்துக்கொண்டு கடிகாரத்தை பார்த்தான் தேவா. மணி 10 ஆகியிருந்தது. தேனு போகலாமா என்று அழைக்க, போகலாம் அத்தா என்று மொபைலை பார்த்து கொண்டே பதில் சொல்லிவிட்டு அவனுடன் காருக்கு சென்றாள் தேன்மொழி. வீடு வந்து சேர்ந்தார்கள். என்னப்பா வந்தவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா என்று கேட்ட பாட்டியிடம் கிளம்பிட்டாங்க என்று தலையை மட்டும் அசைத்துவிட்டு மாடிப்படிகளில் ஏறிய தேவாவின் மனதில் இவள் எங்கு சென்றாள், ஏன் சொல்லாமல் சென்றாள், பிறந்த நாள் அன்று கண்டிப்பாக என்மேல் உங்களுக்கு நம்பிக்கை வரும் என்று சொன்னாளே, அப்படி எதுவுமே நடக்கவில்லை, எங்க போனானும் தெரியல. தேவா தன் போனை எடுத்து மீண்டும் ரதிக்கு டயல் செய்தான். அவள் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்தது. இதோடு 10 முறைக்கு மேல் கூப்பிட்டிருப்பான். ச்ச என்று எங்கோ பார்த்து முகத்தை சுளித்தவனின் மனதில் சில மணி நேரத்திற்கு முன் இருந்த சந்தோஷங்கள் மறைந்து வேதனைகள்தான் நிரம்பியிருந்தது. உடலுடன் மனமும் சோர்ந்து போய் அணிந்திருந்த கோட்டை வலது தோளின் மேல் போட்டபடி சுரத்தே இல்லாமல் படிகளில் ஏறி மூடியிருந்த தன் அறை கதவை திறந்தான் தேவா. அறையின் மின் விளக்கை ஒளிரச் செய்தவன் கையில் இருந்த கோட்டை சேரின் மேல் போட்டுவிட்டு திரும்பிய போதுதான் கவனித்தான். பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட கட்டில். தன் பார்வையை நம்ப முடியாமல் கண்களை ஒரு முறை அழுத்தமாக மூடி திறந்து இது அவன் அறைதானா என்று ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு கட்டிலுக்கு பக்கத்தில் நின்றான். அவன் இதயத்தில் இருக்கும் டாட்டூ, ஒரு குட்டி இதயம், அதற்கு மேல் ஒரு பெரிய இதயம், அதற்குள் RD என்று எழுதப்பட்ட ஆங்கில எழுத்துக்கள். இப்போது கட்டிலில் அச்சு அசலாக அப்படியே வரையப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது. தேவாவால் இன்னும் கண்களை நம்பவே முடியவில்லை. கட்டிலின் அலங்காரத்தை பார்த்ததும் அவனுக்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. ஆனால் அப்படி ஒன்று அவன் வாழ்க்கையில் நடக்கும் என்று அவன் நினைத்தே பார்க்கவில்லையே. பிறகு எப்படி இதெல்லாம்? அறையை சுற்றும் முற்றும் நோட்டமிட்டான். குளியல் அறையில் தேடினான். யாருமே இல்லை. கட்டிலின் அருகில் நின்றவன் அதில் தூவப்பட்டிருந்த ரோஜா பூக்களையும் தன் நெஞ்சில் இருக்கும் டாட்டுனகளாய் அலங்கரிக்கப்பட்ட இதயங்களையும் அதிலிருந்த எழுத்துக்களையும் ஆசையாய் பார்த்து கொண்டிருந்தான். மனதில் இத்தனை நேரமாய் குடிகொண்டிருந்த கவலை மறந்து இப்போது 1000 கோடி மலர்களின் மொட்டுக்கள் ஒன்றாய் மலர்ந்தது போல மகிழ்ந்திருந்தது அவன் மனது. யாரது இதெல்லாம் செஞ்சிருப்பா? இந்த டாட்டூ ரதிக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை அவதான் இங்க வந்திருக்காளா? அதற்கு மேல் யோசிக்க முடியாமல் ரதி செல்லம்மா என்று மாறி மாறி அழைத்தவன் எல்லா இடத்திலும் அவளை தேடினான்.
அறைக்கு வெளியே இருந்த பால்கனியில் கை வளையல்களுடன் கால் கொலுசுகள் சேர்ந்து எந்த ஓசை அழகு என்று சத்தம் எழுப்பி பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்க அந்த ஒளி வந்த திசையில் நடந்தான் தேவா. திறந்திருந்த பால்கனி கதவின் வழியே உள்ளே சென்றான். பிறை நிலாவின் பால் ஒளியில் முழு நிலவாய் வீற்றிருந்தாள் தேவாவின் காதல் கண்ணம்மா. வெள்ளி ஓவியமாய் அந்த ஊஞ்சலில் அவள் ஒரு பெரிய பெருமூச்சுடன் சுவற்றில் சாய்ந்து நின்று ஒரு காலை மடித்து சுவற்றின் மேல் வைத்து கைகளை முன்புறம் கட்டி இதழ்களில் மெல்லிய புன்னகையுடன் அவளை கண் கொட்டாமல் பார்த்து ரசித்தான். ஏதோ யோசனை வர தன் கையில் இருந்த கை கடிகாரத்தை பார்த்தான். மணி 10:30. அவன் மறுபுறம் திரும்பி உட்கார்ந்திருந்தாள். தேவாவை அவள் பார்க்கவில்லை. இவ்வளவு லேட்டாச்சு, வீட்டுக்கு போகாம இன்னும் இங்க இருக்கா யோசித்தவன், நான் உன்னை காணோன்னு இங்க டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன், நீ வந்து ஜாலியா ஊஞ்சலாடிட்டு இருக்கியா என்றான் தேவா பொய்யான கோபத்தில். அவன் குரல் கேட்டதும் ஆடிக்கொண்டிருந்த ஊஞ்சல் நின்றது. தனக்கு பின்புறம் நின்று கொண்டிருந்த தேவாவை பார்த்தாள் ரதி. தேவாவும் சென்று ஊஞ்சலில் அவள் அருகில் உட்கார்ந்தான். உன்னோட போன் எங்க? எத்தனை வாட்டி கால் பண்றது? போனை சார்ஜ் போட மாட்டியா என்றான். ஃபங்க்ஷன்ல போனை பேக்ல வச்சுக்க சொல்லி ரேணு கிட்ட கொடுத்தேன், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் என்றாள். ஆமா, என்ன பழக்கம் இது, சொல்லாம நீ பாட்டுக்கு கிளம்பி வர்றது என்றான் சிடுசிடுப்பாக. ரதி எதுவும் பேசாமல் தன் புருவத்தை உயர்த்தினாள். நம்பிக்கை வர்ற மாதிரி ஏதோ பண்ண போறேன்னு நானும் பார்ட்டி ஹாலில் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா என்றான் தேவா. பர்த்டே அன்னைக்கு என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்ட, வெரி பேட் என்றான். நான் ஒன்றும் ஏமாத்தல, ரூமுக்குள்ள வரும்போது கண்ணை மூடிக்கிட்டா வந்தீங்க என கேட்டாள் ரதி. கட்டில இருக்கிற டெக்கரேஷனை பார்த்தீங்களா இல்லையா என்றாள். பார்த்தேன். ஆமா, என்ன என்னோட டேட்டுவை அங்க போட்டு வச்சிருக்க, கட்டில பூவெல்லாம் வேற போட்டு வச்சிருக்க என்றான் தேவா எதுவும் தெரியாதவனை போல. நீங்க தானே நமக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு கட்டிலெல்லாம் பூ போட்டு டெக்கரேட் பண்ணி வைன்னு சொன்னீங்க என்றாள். அப்படி சொன்னதுக்கு தான் அன்னைக்கு நீ ஓன்னு அழுதியே. ஆமா, அப்பா அழுதேன், ஆனா இப்போ என்று அவள் வெட்கத்தில் முகம் சிவந்து தலை குனிந்து கொள்ள, அது வந்து இப்போ இன்னைக்கு உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரும்னு சொன்னேனே, அதான் அது என்று அவன் சட்டை பட்டனை பிடித்து சுற்றியபடியே தலை குனிந்து அவள் பேச, தேவாவோ தனது இடது கையால் தன் தலை கேசத்தை அழுத்தமாக கோதிக்கொண்டே ஆச்சரியமாக ரதியை பார்த்தான். ஏய் செல்லம்மா, நிஜமாதான் சொல்றியா இல்ல எப்பவும் போல விளையாட்டா என்றான் குனிந்து இருந்த அவள் தலையை நிமிர்த்தி.
நான் முழுசா உங்களுடையவளா ஆயிட்டா அப்புறம் என்ன சந்தேகப்பட மாட்டீங்க இல்ல என்றாள். எனக்காகவா, என்னோட சந்தோஷத்துக்காகவா இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்க என்றான் தேவா. உங்களுக்காகத்தான். ஆனா நான் என் முழு மனசோட சந்தோஷமா எடுத்த முடிவு இது என்றாள் அவன் நெஞ்சில் சாய்ந்தபடியே. என்னை விட்டுட்டு போயிட மாட்டியேன்னு நீங்க ஒரு ஒரு முறையும் என்கிட்ட கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாதான் இருக்கு. நம்ம புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டா நம்மள யாரும் பிரிக்க மாட்டாங்கல்ல, அதான் என்று ரதியே பேசிக்கொண்டிருக்க தேவாவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க என்று அவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்க்க தேவா கண்களை இறுக மூடி தன் தலையை சுவற்றில் சாய்த்து சிலையாக நின்றிருந்தான். ரதியும் அவன் நெஞ்சில் சாய்ந்து கண்களை மூடி இருக்க உயிர் கொண்ட ஓவியங்கள் இரண்டு சிலையாகி போனதைப் போல இருந்தது அந்த இடம். அறை கதவு தட்டப்பட்டது. ரதிதான் முதலில் கண்களை திறந்தாள். தேவா நடப்பது நிஜம்தானா என்று நம்ப முடியாதவனாய் தன் தலையை சுவற்றில் சாய்த்து ஒரு கையில் நெஞ்சில் சாய்ந்திருந்தவளை அணைத்தபடியே கண்களை இறுக மூடியிருந்தான். யாரோ கதவை தட்டுறாங்க என்றாள் ரதி. இரு, நான் பார்க்கிறேன் என்று தேவா சென்று கதவை திறந்தான். தேன்மொழி கையில் பால் டம்ளருடன் நின்றிருந்தாள். அத்தான் பாட்டி கொடுத்தாங்க. பாட்டிக்கு இன்னைக்கு கால் வலி எங்க போச்சுன்னு தெரியல. முந்திரி பாதாம் பிஸ்தான்னு போட்டு பாலை அரை மணி நேரமா நின்னுகிட்டே சுண்ட காய்ச்சினாங்க. நான் பண்றேன்னு சொன்னா என்னை விடவே இல்லை என்று உள்ளே வர முயன்றவளை தன் இரு கைகளையும் வாயிலில் வைத்து தடுத்து நின்றான் தேவா. இங்கேயே பாலை கொடுத்துட்டு போ, நானே எடுத்துட்டு போறேன் என்ற தேவாவிடம், அத்தா ஏன் உள்ள விட மாட்டேன்றீங்க என்றாள் தேன்மொழி உள்ளே எட்டி பார்த்தபடியே. சும்மா பேசிக்கிட்டே நிக்காத தேனு, டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்பு என்று துரத்திய தேவாவை புரியாமல் பார்த்த தேன்மொழி, இந்த அத்தானுக்கு என்ன ஆச்சு என்று முணங்கிக் கொண்டே சென்று அதே கேள்வியை பாட்டியிடமும் கேட்டாள். பாட்டி, பாலை ரூம்குள்ள கொண்டு போய் வைக்கலான்னா அத்தான் என்னை ரூம்குள்ள விடல என்று கம்ப்ளைண்ட் செய்தாள் தேன்மொழி. உன்னை யாரு உள்ள போக சொன்னது? வெளியவே கூப்பிட்டு பாலை கொடுத்துட்டு வான்னு தானே நான் உனக்கு சொன்னேன். உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே தெரியாது என்று தேன்மொழியிடம் கூறிய பாட்டிக்கு விஷயம் தெரியும். அன்று ஒரு நாள் ரதி பாட்டியிடம் தேவா தன்னிடம் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதையும் என்னை விட்டுட்டு போயிடுவியான்னு அடிக்கடி கேட்பதை பற்றியும் குறைப்பட்டு கொண்டு கூறிய போது தோல் சுருங்கி தலை நரைத்து உடல் வளைந்த அந்த பழுத்த பழத்திற்கு இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணம் என்று புரிந்து கொள்வது என்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. சூசகமாக ரதியிடம் விஷயத்தை கூறினார். இதோ பாரு ரதி, தேவா அப்படி நினைக்கிறதுக்கு காரணம் நீங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா இருக்கீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனா உயிரோட உயிரும் உடலோட உடலும் இணைஞ்சாதானே கணவன் மனைவிங்கிறதுக்கு முழு அர்த்தம் கிடைக்கும், அந்த தாம்பத்தியமும் நிறைவானதாகும். அப்படி ஒரு நிறைவான தாம்பத்தியத்துல ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போயிடுவாங்களோங்கிற எண்ணத்துக்கு வாய்ப்பே இல்லையேம்மா. நான் சொல்றது உனக்கு புரியுதா என்று கேட்ட பாட்டியிடம் புரியுது என்று தலையாட்டிய ரதியின் மூளையில் யோசனை ஓடியது. அப்போது இருந்துதான் நன்றாக யோசித்து இந்த முடிவை எடுத்திருந்தாள். முதலில் பாட்டியிடம்தான் கூறினாள். அப்படி ஒரு சந்தோஷம் பாட்டிக்கு. ரேணு, ரதி, பாட்டி என மூவரும் சேர்ந்துதான் இன்று இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தார்கள். பால் டம்ளரை வாங்கிய தேவா கதவை தாளிட்டு விட்டு உள்ளே வர ரதி ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தாள். டம்ளரில் இருந்த பாலை பாதி குடித்து விட்டு, இந்தா நீ சரியா சாப்பிடாமையே வந்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த மீதியை நீ குடிச்சுக்கோ என்று ரதியிடம் கொடுத்து விட்டு எதையோ யோசித்தவன், செல்லம்மா வீட்ல என்ன சொல்லிட்டு வந்த, எப்படி உன்னை விட்டாங்க என கேட்டான். வீட்ல ரேணு வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன். ரேணுக்கிட்டையும் வீட்ல இருந்து கேட்டாங்கன்னா கம்பைன் ஸ்டடி பண்றோன்னு சொல்லிடுன்னு சொல்லியிருக்கேன் என்றாள். எல்லாமே பக்காவா பிளான் பண்ணியிருக்க, சரியான ஆளுதான் நீ. வீட்ல கம்பைன் ஸ்டடின்னு தானே சொல்லிட்டு இருக்க, நீ சொன்ன பொய்ய உண்மையாக்கிடுவோம் என்றான் தேவா. உண்மையாக்கணுமா, எப்படி என்று ரதி புரியாமல் கேட்க, எப்படின்னா இப்படித்தான் என்று ஊஞ்சலில் இருந்தவளை தன் இரு கைகளில் ஏந்தி நடந்தவன், கம்பைன் ஸ்டடியில ஆளு மட்டும்தான் மாறிடுச்சு, ரேணுவுக்கு பதிலா நானு என்று கூறி கண்ணடித்து விட்டு அவள் மூக்கோடு மூக்கு உரசியவன் பூச்செண்டாய் கையில் கிடந்தவளை மஞ்சத்தில் சாய்த்தான். தன் நெஞ்சத்து தேவதை இப்போது மஞ்சத்தில் கிடக்க அவளை இதமாய் முத்தமிட்டு தொட்டணைத்தவன் அவள் முகம் சிவந்து வெட்கப்படவும் அதையும் ரசித்தவன் சில நொடிகள் அவளை விட்டு வைத்தான். அவளின் சிங்கார சினுங்கல்களை தன்னுள் கவிதையாய் வடித்து வைத்தான். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து கிறங்கி கிடந்தவனிடம், தேவா பயமா இருக்கு என்றாள் ரதி. எதுக்கு பயம், நான் தான் இருக்கேன்ல என்று அவன் கூறிய அந்த ஆறுதல் வார்த்தையும் ஒற்றை பார்வையும் சின்ன சிரிப்பும் பெண்ணவளை அவன் மேல் பித்து கொள்ள வைக்க அவள் நெற்றி குங்குமம் வியர்வை என்னும் நீரூற்றில் கரைய அவனே சரணம் என்று அவள் அழகு அத்தனையும் முழுவதுமாய் அவனிடமே ஒப்படைத்தாள். பெண் அவளின் மூச்சு காற்றை முழுவதுமாய் அபகரித்தான். பின் தன் முத்தத்தால் அவளுக்கு சுயம் கொடுத்தான். நெடுநாளாய் தவம் கிடந்தவனின் கையில் இன்று கட்டி கரும்பாய் கண்ணியவள். இத்தனை நாள் பாலைவனமாய் இருந்த அவன் வாழ்வு பெண்ணவளின் முதல் குடலில் சோலைவனமாய் மாறியிருந்தது.
ஆறடி ஆண்மகனின் அன்பை, ஆசையை, காதலை, ஏக்கத்தை, பரிதவிப்பை, ஆண்மையை தாக்குப்பிடிக்க முடியாமல் பெண்ணவளும் பாவம் திணறித்தான் போனாள். அவள் உயிருக்குள் மூழ்கி புதையலை தேடியவன் செல்லம்மா செல்லம்மா என முணங்கியதை கணக்கெடுத்து பார்த்தால் 1000 முறைக்கு மேலிருக்கும். மனையாளை முழுவதுமாய் ஆக்கிரமித்து விட்டான் இந்த மன்னவன். இனி பிரளயமே வந்தாலும் பின்வாங்க மாட்டான். தூங்காத இரவுகள், திகட்டாத இன்பம். தேவா ரதியின் திருமண பந்தத்தை முழுமையாக்கிய பெருமை இந்த இரவையே சாரும். காக்கை குருவிகளின் சத்தத்தோடு அன்றைய பொழுது புதிதாக புலர்ந்தது. இரவுக்கு விடை கொடுத்து காலை சூரியன் உதயமாக வெற்று உடலில் கிடந்தவனின் டாட்டூ வரைந்த நெஞ்சின் மேல் தன் தலை வைத்து படுத்திருந்த அவளை இரு கைகளாலும் இறுக்கி அணைத்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான் நம் காதல் நாயகன். கண் விழித்தாள் ரதி. கைகளால் கண்களை தேய்த்து கொண்டு எழ முயன்றவளுக்கு ஏதோ முடியாத பாரத்தை ஒரே ஆளாய் சுமந்ததைப் போல உடல் துவண்டு போயிருக்க தேவாவை பார்த்தாள். அவனோ எதையோ சாதித்துவிட்ட மகிழ்ச்சியில் உதட்டின் ஓரத்தில் மென் சிரிப்புடன் அவளை தன்னுள் சிறைப்படுத்தி நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் பக்கத்தில் நெருங்கி அவன் கண்களில் முத்தமிட கண்களை திறக்காமலேயே செல்லம்மா என்றவன் அவளை இன்னும் இறுக்கமாய் அணைத்து கொண்டான். அவன் காதோரம் சென்று மெதுவாய் காற்றை ஊதினாள். அவன் உடல் ரோமம் சிலிர்த்து நிற்க, ஏய் தூக்கம் வருதுடி, டிஸ்டர்ப் பண்ணாத என்றான் கண்களை திறக்காமலேயே. தூங்கும் அவனிடம் சில செல்ல சேட்டைகள் செய்து அவனை எழுப்ப முயன்றாள் ரதி. அவன் எழுந்திருப்பதாய் தெரியவில்லை. கடிகாரத்தை பார்த்தாள். மணி 7. தேவா விடுங்க போகணும் என்றாள். விடிய விடிய காதல் யுத்தம் நடத்தியவன் விடிந்தது கூட தெரியாமல் நித்திரையில் இருக்க அவன் கைகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள படாத பாடுபட்டாள் ரதி. ஒரு வழியாக எழுந்து அலமாரியில் இருந்த டவலையும் புடவையையும் எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள். பாட்டிக்கு இப்போது கால்வலி பிரச்சனை சரியாகிக் கொண்டு வர சமையலறையில் சேரில் உட்கார்ந்தபடியே வெங்காயம், தக்காளி, காய்கறி வெட்டி கொண்டிருந்தார். ரதி சமையலறைக்கு வந்தாள். 10ஆம் வகுப்பு பையன் பரீட்சை முடிவுக்காக தன் நம்பரை பேப்பரில் தேடுவதைப் போல இருந்தது பாட்டியின் பார்வை. எதையோ தெரிந்து கொள்ளும் முயற்சியில் அவளை ஏற இறங்க பார்த்த பாட்டியின் பார்வைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் முகம் சிவந்து தலை குனிந்தாள் ரதி. விஷயம் புரிந்தது பாட்டிக்கு. அதற்கு மேல் அவளை சங்கடப்படுத்தாமல், வாமா குளிச்சிட்டியா? இந்தா பிளாஸ்க்ல காஃபி இருக்கு, குடிச்சிட்டு பூஜை ரூம்ல பூ வச்சிருக்கேன், சாமிக்கு பூ போட்டு விளக்கேத்துடுமா என்ற பாட்டியின் வார்த்தையில் 1000 அர்த்தங்கள் இருந்தது.
கடவுளே, இன்னைக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்க்கைய தொடங்கியிருக்காங்க, நல்லா இருக்கணும் என்று தன் கண்களை மூடி கடவுளை பிரார்த்தித்தார் பாட்டி. பாட்டி கூறியது போலவே பூ போட்டு விளக்கேற்றி தன் நெற்றியிலும் நேர்வகுடிலும் குங்குமத்தை வைத்து கொண்டாள் ரதி. பாட்டியிடம் வந்தாள். பாட்டி கொடுங்க, நான் காய்கறியெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறேன் என்றாள். வேண்டாம்மா, எல்லாம் முடிஞ்சுது, இந்தா தேனு சாம்பாரை தாளிச்சிடு என்று வெட்டிய காய்கறிகளை தேன்மொழியிடம் கொடுத்தார் பாட்டி. செல்லம்மா காஃபி என்று வந்த கணீர் குரல் தேவாவுடையது. மாடியை ஏறிட்டு பார்த்தாள் ரதி. பாட்டியும் தேன்மொழியும் ரதியை பார்க்க சங்கடமாகி போய்விட்டது அவளுக்கு. பாட்டி, அத்தானை பாத்தீங்களா? தினமும் பாட்டி காஃபின்னு கேட்பாரு. உங்களுக்கு கால் வலின்னு நான் வந்ததுக்கு அப்புறமா தேனு காஃபின்னு கத்துவாரு. இன்னைக்கு அவங்க பொண்டாட்டி வந்ததும் செல்லம்மா காஃபின்னு கத்துறாரு என்று தேன்மொழி வேறு படபடவென பொரிந்ததல்ல சங்கடத்தில் நெளிந்தாள் ரதி. போமா, காஃபி போட்டு எடுத்துட்டு போ என்று பாட்டி புன்னகையுடன் கூற சரி என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு காஃபி கப்புடன் தேவாவின் அறைக்கு சென்றாள் ரதி. தேவா அறையில் இல்லை. தேவா, காஃபி எங்க இருக்கீங்க என்றாள். இங்க எடுத்துட்டு வா என்று ஜிம் அறையிலிருந்து குரல் வந்தது. தேவாவின் அறைக்கு பக்கத்து அறைதான் அது. வெற்று உடலில் ட்ராக் பேண்ட் அணிந்திருந்தவன் நடப்பதற்காக த்ரெட்மில்லின் மேல் நின்றபடி யாருடனோ அலுவலக விஷயத்தை போனில் பேசிக் கொண்டிருந்தான். அதிகாலையில் குளித்து இளம் மஞ்சள் நிற ஷிஃபான் சேலையில் காஃபி கப்புடன் வந்த தன் மனைவியின் மேல் கண்களை ஓடவிட்டு கொண்டே போனில் பேசிக் கொண்டிருந்தான். இத்தனை நாள் இல்லாமல் இன்று என்னவோ அவனை பார்க்கவே முகம் சிவந்து நாணினாள் ரதி. பேசி முடித்து போனை வைத்ததும், என்ன செல்லம்மா குளிச்சிட்டியா என்றான் காஃபியை வாங்கி ஒரு சிப் குடித்து கொண்டே. ம் என்றாள் ரதி. நீ காஃபி குடிச்சியா என்றான் முழுவதுமாய் குடித்த காஃபி கப்பை டேபிளின் மேல் வைத்துவிட்டு. ம் குடிச்சேன் என்றவள் காலியான காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு கிளம்ப அவள் கையை பிடித்தான். எங்க ஓடுற, கொஞ்சம் இருமா. என்ன நீ பாட்டுக்கு வந்த, காஃபி கொடுத்த, எதுவுமே பேசாம போற என்றான் தேவா அவளின் பக்கம் வந்து அவளை மெதுவாய் அணைத்தபடியே. ஆனா நேத்து நீ எனக்கு கொடுத்த பர்த்டே கிஃப்ட் உண்மையிலேயே அன்எக்ஸ்பெக்டட் என்றான். தேவா, எனக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் படபடப்பா பயமா இருக்கு. நீங்க என்னை வேண்டான்னு சொல்லிட மாட்டீங்களே என்றாள் அவன் முகம் பார்த்து. என் உயிரிடு நீ, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அவன் அணைப்பில் இருந்த ரதி அதை கேட்டுக்கொண்டே அவன் நெஞ்சில் இருந்த அந்த டாட்டூ இதய சித்திரத்தின் மேல் தன் விரல்களால் வரைந்து கொண்டே அவன் அன்பின் மொழிகளை கேட்டுக்கொண்டிருந்தாள்.